வணக்க நண்பர்களே, இதுதான் திருவோட்டோட காய். நம்ம நண்பர் வந்து என்ன மரம் ஃபுல்லாக வந்து சுரக்கா தொங்குது, ஆனால் கொடியே காணோம் அப்படின்னு வந்து சொன்னார். அப்புறம் நேரில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இதுதான் திருவோட்டோட காய் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு அஞ்சுலேருந்து ஏழு கிலோ சைஸில் வந்து வளர்ந்துருந்தது காய் ஃபுல்லாகவே. எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் யாரும் வந்து எடுத்துகிட்டு போகிறதில்ல, நான் வந்து நிழலுக்காக மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்னு அந்த நண்பர் சொன்னார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் மரம் ஃபுல்லாகவே அங்கங்கே ஓட்ட ஓட்டையாக இருந்துச்சு. என்னடா ஆணி தான் அடிச்சிருப்பாங்களோன்னு பார்த்தா அதிலிருந்து தான் மொட்டு வந்து வெளியே வருது நண்பர்களே. அந்த கிளையில் விடுற அந்த காயை விட இந்த மாதிரி மரத்தோட அடியிலேருந்து வர்ற காயில் வந்து ரொம்ப பவராகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதை தான் வந்து திருவோட்டுக்கு பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு எந்த பர்பஸுக்கும் நாங்கள் வந்து கொடுக்கல, இது என்னோட நிழலுக்காக மட்டுமே இதை நான் வந்து இந்த மரத்தை வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னார். இன்னொரு கிளை இருந்துச்சு, அதை வெட்டிட்டோம், இல்லைன்னா நிறைய காய் வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து அந்த மரத்தோட ஓனர் நமக்கு சொன்னார். நிழலுக்கும் சரி மற்றபடி நல்லாவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவோடோட காயை யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, அது உள்ளே இருக்கிற இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு வந்து நம்மளை கேட்டார். குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்லாமா இல்லையான்னு நமக்கு தெரியாத நண்பா அப்படின்னு நம்ம அந்த அவருக்கு சொல்லிட்டோம். பாருங்கள், இது வந்து நம்ம பலா ஓட ரகம் மாதிரி தான் இலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மரத்தை நாங்கள் வெட்டிட்டு வீடு தான் கட்ட போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னார். அந்த அளவுக்கு வந்து இந்த மரத்தோட மகிமை பற்றி அவருக்கு தெரியல. ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து நிறைய பேர் இந்த இந்த திருவோட்டோட இதில் சாப்பாடை வச்சு சாப்பிட்டோம்னா கெடாமல் இருக்கும், ஒரு மூணு நாலு மணி நேரம் இன்னும் எக்ஸ்ட்ராவே வந்து கெடாத இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு வந்து சொன்னாங்க. பாருங்க, நமக்காக ஒரு காயை உடச்சி காமிச்சார் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே வந்து நல்லா பூசணிக்காய் மாதிரி தான் இருக்குது, உள்ளவே சுரக்காய் பூசணிக்காய் சைடில் தான் இருக்குது. அந்த ஓடு மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து மேலே அந்த ஸ்ட்ராங் இருக்கிறது தெரியுது. இது வந்து காஞ்சி போனது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை தான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பாடு மற்றபடி அவங்க தேவைன்றதெல்லாம் அதில் வச்சுப்பாங்களாம். இப்படி தான் இருக்குது இந்த ஓடு. ஃபுல் சரியான சைஸில் இருந்துச்சு நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கூட வளருமா, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெரிய மரமாக இது வந்து இருந்தது. இந்த வீடியோ வந்து நம்ம குஜராத்தில் தான் எடுத்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்.